இரண்டு.
திருமதி ஜா பிரிசிலா பாண்டியன் அவர்களுக்கும் ஒரு சிறிய மரியாதை அணிவித்து இந்த வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நம்மளோட இளைஞர்களை வழிநடத்தி செல்லும் இளைஞர்களின் எழுச்சி நாயகர் திரு ஜா வேங்கோ பாண்டியன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, ஒட்டுமொத்த தேவேந்திரகுலத்தின் இளவரசியார் திருமதி ஜா வினோலின் நிவேதா அவர்களையும் வருக வருக என வரவேற்று நன்றி வரவேற்புரையை.
அதே போல இன்றைக்கு வந்திருக்கிறார், அவரை பாராட்டுவதற்காக வாழ்த்துவதற்காக இங்கே வந்திருக்கிறார். அருமையான ஜி கே வாசன் அவர்கள் வந்திருக்கிறார். சொன்னால் அவரும் அப்படித்தான் தான் நடத்துகின்ற கட்சியிலே தன்னை நேசிக்கின்ற தன்னுடைய தன்னை நம்பி இருக்கின்ற அந்த தலைவர்களுக்கு, தன்னுடைய கட்சி நம் தலைவர்களுக்கெல்லாம் என்றைக்கும் அவர் உன்னதமான எவ்வளவு பாசத்தோடும் பற்றோடும் அவருடைய குடும்பத்தை ஒரு அங்கமாக அவரை அவருடைய நேசிக்கிறார். அதை தலைவர்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் வாசகம் போன்ற தலைவர்கள் எல்லாம் வந்து அருமையான ஜான் பாண்டியன் போன்ற தலைவர்களை வாழ்த்துவது ஒரு சால சிறந்த பொருத்தமான ஏற்பாடு. அருமையான ஜான் பாண்டியன் அவர்கள் அவர் எடுத்திருக்கிற முயற்சி இன்னும் எடுக்க அவர் எடுக்கிற அனைத்து முயற்சியிலும் முழுமையாக வெற்றி பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அருமை பொதுச் செயலாளர் அருமையின் எடப்பாடியார் அவர்களும் இங்கே வந்து அங்கே உங்களுக்கு உறுதுணையாக நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதே போல உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் வென்றெடுப்பதற்கு நானும் இங்கே எங்களுடைய கட்சியுடைய பொருளாளர் அருமையனன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களும் உங்களுக்கு உற்ற துணையாக இருந்து உங்களுடைய இயக்கமும் உங்கள் வெற்றி பெறுவ உங்களுடைய இயக்கத்தை உங்கள் உறுதுணையாக இருந்து உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் நிச்சயம் அடுத்து வரவிருக்கின்ற ஆட்சி அது நமது கூட்டணி ஆட்சி தான். அது எந்த கட்சியும் சந்தேகமும் இல்லை. அந்த அந்த கூட்டணி அமை ஆட்சி நமக்கு அமைகின்ற பொழுது நீங்கள் இங்கே வைத்திருக்கின்ற தீர்மானத்தை எல்லாம் செயல் வடிவம் பெறுவதற்கு அதற்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் ஒத்த துணையாக இருப்போம் என்பதை மட்டும் தெரிவித்து இந்த மாநாடு எல்லா வகையிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. வெற்றி பெற இன்னும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு இங்கே நான் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து உங்களுடைய அரசியல் கோரிக்கைகளும் வெற்றி பெறுவதற்காக இங்கே வாழ்த்தி வாழ்த்தி அந்த இந்த வாய்ப்பினை வழங்கி உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.